வணக்கம். செல்வகுமாரின் 2024 கோடை மழை முன்னெச்சரிக்கை என்ன? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 13 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில கோடை மழை எப்படி இருக்கும், அதற்கான முன்னெச்சரிக்கை எப்படி, என்னென்ன மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், என்னென்ன மாதிரியான அதோட வேலைப்பாடுகை கொடுக்கும், அதுக்கான நம்ம முன்னெச்சரிக்கை என்ன எடுக்கணும் அப்படிங்கிறது தொடர்பானது. அதாவது கோடை மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் இருக்கும். ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குது. இன்றைக்கு தேதி மே 13. இன்னும் 20 நாட்களுக்கு இந்த கோடை மழை தமிழ்நாட்டிலே தீவிரமாக இருக்கும். இதுல இப்போ இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, வரப்போகிற காற்று சுழற்சி 20ஆம் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நிறைய மழைப்பொழிவை சென்னை, பெங்களூரு, திருவனந்தபுரம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம், ஹைதராபாத் உட்பட தென் மாநிலங்களுக்கே கொடுக்க போகிறது. ஹைதராபாத்துக்கு கம்மியா இருக்கும், ஆனா தெற்கே வர வர கூடுதலாக இருக்கும். ஹைதராபாத்தை விட சென்னைக்கு கூடுதலாக இருக்கும், சென்னையை விட புதுச்சேரி கூடுதலாக இருக்கும், புதுச்சேரியை விட காரைக்கால் கூடுதலாக இருக்கும், காரைக்காலை விட தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்கள் எல்லாம் கூடுதலாக இருக்கும், அதை விட பெங்களூரு கூடுதலாக இருக்கும், அதில் விட திருவனந்தபுரம் கூடுதலாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். இதுதான் இப்பொழுதைய வானிலை சுருக்கம். இந்த வரக்கூடிய காற்று சுழற்சி 20ஆம் தேதி வரை மழை கொடுத்து கொண்டிருக்க, அந்த காற்று சுழற்சி இங்கே நீடித்து கொண்டிருக்க, அந்தமான் கடற்பகுதியில் காற்றழுத்த தாழ்வுநிலை ஒன்று உருவாகி ரீமால் என்ற புயலாக உருவெடுக்கும். ரீமால், அது உச்சரிப்பு எப்படி இருக்குன்னு தெரியல, அது ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸ்பெல்லிங் மாத்தினா REMAL. இந்த பெயர் கொண்ட புயல் ஏற்கனவே நம்ம மே 15 உருவாகும்னு சொன்னோம். அது காற்று சுழற்சியா வந்துருச்சு இப்போ, புரியுதுங்களா? அது உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது, காற்று சுழற்சியா தமிழ்நாட்டுக்கு வருது. இதற்கு அடுத்ததாகத்தான் அந்த புயலா உருவாகுது. அது 21ஆம் தேதி உருவாகி 25, 26ஆம் தேதி மியான்மர் மற்றும் வங்கதேசம் நெருக்கமாக சென்று மேற்கு வங்கம், ஒடிசா அருகே கரை கடக்க போகிறது. இது ஒன்று அந்தமான்ல உருவாகி. சார் எங்கேயோ இருக்கிறதுக்கு இங்கே எப்படி மழை பெய்யும்? ஏற்கனவே நம்ம இதுதான் நம்ம வரலாறு படைக்குன்னு சொல்றோம். ஏற்கனவே வங்கக்கடல்ல தமிழ்நாடை தொடாம எந்த புயல் போனாலும் தமிழ்நாட்டில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு போயிட்டு அப்படின்னு பேசு பொருளாக இருக்கும்.
அதாவது கடல்ல இருக்கக்கூடிய புயல் மேற்கு காற்றை ஈர்க்கும் பொழுது கேரளா கடற்கரை ஓரமாக நுழையக்கூடிய மேற்கு காற்று ஈரக்காற்று என்னாகும்? காற்று அந்த ஈரம் வந்து கேரளாவிலிருந்து தமிழ்நாடு நுழையும் பொழுதே வெப்பமடைந்து மேலெழுந்து கடலோரம் வங்கக்கடலோரம் வரும்பொழுது ஒரு வறண்ட அனல் காற்றை கொண்டு வந்து கொடுக்கும். இது எப்பொழுதும் உள்ள வரலாறு. ஆனால் இந்த ஆண்டு என்ன போகுதுன்னா, இதைத்தான் நம்ம சொல்றேன், செட்டிங் செட் ஆவதை பொறுத்து தான் மழை இருக்கு. இவ்வளவு நாள் கோடையில வெயில் வெயில் வெயில், உலகம் வெப்பமாகி விட்டது அப்படின்னு பயங்கரமா பேசு பொருளா இருந்துச்சு. இப்போ மழை மழை மழை, கோடையில் வரலாறு காணாத மழை, இப்படி கொட்டுமா மழை, பூமி வெப்பமடைந்து விட்டது, இப்படி பேசு பொருளாக மாறப்போகிறது. இதுதான் தலைப்பாக போகிறது, சுருக்கமாக சொல்லிட்டேன். ஆக அடுத்ததாக வரக்கூடிய அந்த ரிமால் என்ன ஆக போகுதுன்னா, ஏற்கனவே வந்த 20ஆம் தேதி இங்கே தமிழ்நாட்டு வந்தடைந்த அந்த காற்று சுழற்சியோட மேலடுக்கிலே ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக தமிழ்நாட்டிலே அமைந்து கொண்டு வட மேற்கு மாநிலங்களில் இருந்து, அதாவது பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள், அரபிக்கடலோர மாநிலங்களில் இருந்து, குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் இருந்து வரக்கூடிய காற்றை, வெப்ப காற்றை, வெப்பமடைந்த காற்றை, நீராவி காற்றை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வந்து அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்று, குளிர்காற்று இரண்டும் இணைந்து கேரளா, கர்நாடகா தொடங்கி தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வரைக்கும் இந்த ரிமால் புயல் மழை பொழிவை கொடுக்க போகிறது. உருவாகும் பொழுது மிகச்சிறப்பான மழை பொழிவை கொடுக்கும். விலகி வடக்க போயிட்டா காற்று திசை மாறிடும். இப்ப வந்து அந்தமான்ல உருவாகும் பொழுது காற்று தமிழ்நாடு வழியாகத்தான் அது போயாக வேணும். ஆக மேலடுக்கு சுழற்சி ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக அதற்கப்புறம் அது செயல்படும். தொடக்கத்தில் மழை பொழிவை கொடுக்கக்கூடிய வரக்கூடிய அந்த மேலடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி, பிறகு அது ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக அமைந்து கொண்டு ரிமால் புயலை புயலுக்கு வரக்கூடிய காற்றை கட்டுப்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ள மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. இதுல குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் காவிரி உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகள், மேலும் கணவாய் பகுதிகள், பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், இதுல தென்மேற்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக வானிலையில மாறுதலை ஏற்படுத்த போகிறது, வரலாற்றை படைக்க போகிறது எனலாம். இதுல நம்ம என்ன முன்னெச்சரிக்கைக்கு தேவை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு, எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழை பெய்ய போகுது.
குறைந்தபட்ச மழை சென்னைக்கு பெய்யக்கூடிய அதுதான் குறைந்தபட்ச மழை திருவள்ளூருக்கு, அதுவே மிக கனமழை பொழிவாக இருக்கும் சில நாள்ல. குறைந்தபட்ச மழை சென்னையில் பெய்ய போகிற குறைந்தபட்ச மழை கூட தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது திருவள்ளூருக்கு குறைவாக இருக்கும். அந்த திருவள்ளூரே மிக கனமழையாக இருக்கும். ஆக பிற மாவட்டங்களுக்கு இதுவும் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் இன்றைக்கு நாளைக்கு பெய்யறதெல்லாம் பொருட்கள் எடுத்துக்காதீங்க. காற்று சுழற்சி நெருங்கிக்கிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. இப்போ நாம் என்ன செய்யணும்? எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்ய போகுது. என்னென்ன பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்? உப்பள பணி. உப்பள பணியை விரைந்து நீங்கள் வந்து உப்பு பாத்தியில் இருக்கக்கூடிய உப்பை விரைவாக சேமித்திடுங்கள். உப்பு சேமிக்கப்பட்டிருக்கக்கூடிய உப்புக்குள்ளர அந்த பட்டறைக்குள்ளர நீர் புகாதவாறு அதை பாதுகாப்பு செய்திடுங்கள். 1, 2. அடுத்தபடியே செங்கல் சூளை. செங்கல் சூளைக்கு இனிமேல் தீட முடியாது. கண்டிப்பாக அது 12 மணி நேரம் 24 மணி நேரத்துக்கெல்லாம் மழை இல்லாமல் இருக்காது. செங்கல் சூளை கல் அறுக்கிறத கட் பண்றதை நிறுத்திடுங்க. செங்கல் சூளையை மூடி பாதுகாத்துடுங்க. 2. அடுத்தது விவசாய பணி. என்ன சார் விவசாய பணி தானே நம்பர் 1 பணி அப்படின்னு நீங்க சொல்லலாம். விவசாயிகள் ஏற்கனவே மழையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். 95% விவசாயிகளுக்கு மழை தேவை. 5% விவசாயிகளுக்கு தான் பாதிப்பை கொடுக்கும். யாரா இருக்குன்னா அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள், அவர்களுக்கு மட்டும் பாதிப்பை கொடுக்கும். அந்த பாதிக்கும், அதாவது அறுவடை தானியங்களை முடிந்தால் ஓரிரு தினங்கள் அறுவடை செய்து முடித்திடுங்கள். இல்லை என்றால் ரிமால் புயல் விலகி அது பங்களாதேஷ் மற்றும் மேற்கு வங்கம் பகுதியை நோக்கி விலகி சென்ற பிறகு அறுவடை செய்யலாம். விலகி போன பிறகு அறுவடை செய்யலாம். அந்த நாளிலே, அந்த 2-3 நாளிலே அறுவடை தானியங்கள், உலர்த்தும் தானியங்கள் இப்ப பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டுக்கு விதையை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். விதையை பேக் பண்ணிட்டு இருக்காங்க. உலர்த்தும் பணி, காய வைத்தல் பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 2000 மூட்டை நெல்லை தூக்கி காய போட்டாங்கன்னா திடீர்னு மழை வந்து அள்ள முடியாது. அதற்கு முன்னெச்சரிக்கை தேவை. அதே போல தேங்காய் நார் உலர்த்துதல், கயிறு ஃபேக்டரி, கால் மிதியடி ஃபேக்டரி, பட்டாசு தொழிற்சாலை, இதெல்லாமே உலர்த்துதல் பணி. அடுத்தது நெல் பிற தானியங்களை விற்பனைக்கு கொண்டு விற்பனை செய்ய வரைக்கும் அதை விற்பனை செய்து நம் கையிலிருந்து அரசுக்கோ பிற வியாபாரிகளுக்கு கொடுக்கும் வரைக்கும் அது நம்முடைய பொருள். முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நாம அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க அதை வாங்கின பிறகுதான் அவங்க பணத்தை நம்ம கொடுத்தாதான் அவங்களுடைய பொருள். ஆகவே அந்த தானியங்களை விற்பனை செய்யும் வரைக்கும் நீங்க பாதுகாப்பு வைக்கணும். மழை இருக்கிறது, நாளையிலிருந்து கனமழையாக போகிறது. எல்லா மாவட்டங்களுக்குமே படிப்படியாக மழை அதிகரிச்சிருக்கும். 18, 19, 20 அதிகமான மழை இருக்கிறது. இவையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆக தானியங்கள் தீவன பயிர் நிறைய பேர் கால்நடை தீவனம், அதாவது நிலக்கடலை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. நிலக்கடலை அந்த தீவனம், அந்த கடலை கொடி செடி, அது என்ன செய்யும்? கால்நடைகளுக்கு மிக சத்து மிகுந்த ஒரு தீவனம். மக்காச்சோளத்தை வழி இல்லாமல் திருப்பூர் மாவட்டத்தில் அந்த குச்சியை சாப்பிடுது அந்த பசுக்கள். இது விலை உயர்ந்த இந்த கடலை கொடியை தயவு செய்து பக்குவப்படுத்திடுங்கள். கால்நடைகளுக்கு, ஆடு மாடுகளுக்கு மிகவும் பயனுள்ள அந்த தீவன கொடி. உணவில்லாத பல உயிரினங்கள் இருக்கிறது. மனிதன் போலதான், மனிதனுக்கு எப்படி சோறு போலதான் கால்நடைகளுக்கு. ஆகவே தயவு செய்து உங்களிடம் இருப்பதை பிற உயிரினங்களுக்கு கொடுத்து உதவுங்கள், பக்குவப்படுத்திடுங்கள், சேமித்திடுங்கள். அடுத்தபடியாக எல்லாமே அனைத்துமே அடங்கும் இதில். அடுத்தபடியாக மழைக்கு என்ன முன்னெச்சரிக்கை, எங்க அதிக மழை பெய்யும்? இப்போ திடீர் திடீரென்று மழை ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல அதிகமாக பெய்யும். ஒரு நாள் மதுரையில் கனமழை பெய்து சாலைகளில் நீர் தேங்கியது. திருவண்ணாமலையில் கொட்டி வயல்கள் நிரம்பி ஆறுகளில் பெருக்கெடுத்தது. இப்படி பெங்களூர்ல கடுமையான வறட்சி இருந்துச்சு. பெங்களூருக்கு அருகே உள்ள ஒரு இடத்துல கடுமையான மழை கொட்டி சாக்கடையெல்லாம் அடைச்சி ஆட்டோலாம் அடிச்சிட்டு போகுது. ஆக இப்படித்தான் மழை பெய்யும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிக மழை பெய்யும். தயவு செய்து உங்களை இருகரம் கொப்பி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் நாம வடிகால் வாய்க்கால்களை, நீரோடைகளை ஆக்கிரமித்தது இதுவரைக்கும் செய்தது போதும். இனிமேலாவது தயவு செய்து வேண்டவே வேண்டாம். இயற்கைக்கு வழிவிடுவோம், இயற்கையை இயற்கையாய் வைப்போம். ஆகவே திடீர் மழைப்பொழிவு ஒரு குறிப்பிட்ட இடங்களில் வரக்கூடிய காலங்களெல்லாம் அப்படித்தான் இருக்கும். திடீர் மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக பெய்யும். அதனால குறிப்பிட்ட இடங்களுக்கு ஒரு அதிக மழைப்பொழிவை கொடுத்து சாலைகளில் போக்குவரத்து இதெல்லாம் ஏற்படுத்தும். திடீர்னு நிறைய வயலில் நீர் தேங்கும், நாற்று விட்டுருப்பீங்க, அது திடீர்னு அதிகமான மழை பொழியும். பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அறுவடை போன்ற தானியங்களை அது அப்படியே லேசான காற்றோட பெய்யும்போது சாய்க்கும். அதிகமான மழை ஈரமாக இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த நிற்கக்கூடிய அந்த அறுவடை தானியம் சாயும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகமான மழை பொழிந்து அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டுதலாக கொடுக்கும் அதே வேளையில் சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா சென்றிருப்பவர்கள் தயவு செய்து முன்னெச்சரிக்கை தேவை அருவியில் குளிப்பதை தவிர்த்திடுங்கள். வரக்கூடிய 10 நாட்களுக்கு மழையில எந்த இடத்துலனாலும் மழை பொழிவு கொடுக்கும், எந்த அருவிலனாலும் எப்படினாலும் தண்ணி வரும். ஆகவே அருவியில் தண்ணீர் இல்லையே என்று குளித்துக் கொண்டிருக்க வேண்டாம். திடீரென்று காட்டாற்று வெள்ளம் வரும், திருமூர்த்தி உட்பட. ஆகையின் காரணமாக எந்த அருவியாக இருந்தாலும் தேனி மாவட்ட அருவிகள், திருப்பூர் மாவட்ட அருவிகள், இன்னும் மலைகள் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்குமே முன்னெச்சரிக்கை தேவை. குறிப்பாக அந்த ரீமால் புயல் உருவாகக்கூடிய நேரத்தில் தென்மேற்கு பருவமழை போல ஸ்ட்ராங்காக மழை இருக்கு 19ஆம் தேதியிலிருந்து. அது மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவுக்கும் தான் அதிக மழை பொழிவை கொடுக்கும். ஆகவே அதில் முதல்ல முக்கிய முன்னெச்சரிக்கை தேவை. இடி மின்னலுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. இடி எங்கே தாக்கும்? உயரமான பகுதிகளில் தான் தாக்கும். ஒரு மாநகரம் இருக்குன்னா அதில் எது உயரம்? வானுயர்ந்த கட்டிடம் தான் உயரம். அந்த கட்டிடத்தை முதல்ல தாக்கும். அதில் இடி தாங்கி வச்சிருப்பாங்க, அதில் பிரச்சனை இல்லை. செல்போன் கோபுரங்கள் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஓகே. பிற பகுதிகளில் கிராமப்புறங்களில் பனை மரங்கள், தென்னை மரங்களில் விழும். ஏன் பனை மரங்களில் விடுகிறது? பனை மரங்கள் தான் இந்த பூமிக்கு அடியில் ஆழமாக போய் எர்த்து நல்லா கொடுக்கும். அதுக்கு நீர் எங்கே இருக்கோ அது வரைக்கும் வேர் ஓடும். நீரை உறிஞ்சி மேலே கொண்டு வரும். நீரை சேமித்து பூமிக்கடியில் அனுப்பும். குழல் போன்ற அந்த பனைமர வேர் நீரை குழல் போன்று உள்ளே அனுப்பும். மழை நீரை சேமிக்கும். மீண்டும் மழை நீரை உள்ளிருந்து ஆழத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும். ஆக முழுமையான எர்த்து கிடைக்கும் என்பதனால பனை மரத்தில் எளிதில் இடி தாக்கும், தென்னை மரத்தை எளிதில் இடி தாக்கும். அதே போல எந்த இடத்துல பூமியோட இணைப்பு இருக்கோ அந்த இடத்துல இடி தாக்கும். எது உயரமாக இருக்கோ அதை தாக்கும். ஆகையின் காரணமாக இது இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு திறந்த வெளியில மரம் இல்லாத ஒரு இடத்துல நீங்க இருக்கீங்க, பொட்டல் வெளி, அங்கே உயரமாக இருப்பது எதுவாக இருக்கும்? நீங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு அடுத்தபடியே தரையில் இருக்கக்கூடிய புல் பூண்டு. ஆக அங்கே இருக்கக்கூடிய இடி யாரை வந்து தாக்கும்? உயரமாக இருக்கக்கூடிய நம்மை தான் தாக்கும். ஆகையினால நம் அதிகமான இடி முழக்கங்கள்லாம் ஏற்படும் பொழுது, உங்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும் பொழுது தரையோடு படுத்து விட வேண்டும். ஆக நமக்கு மேல் இருக்க வேண்டும் அந்த புல் பூண்டு, நமக்கு மேல் இருக்க வேண்டும் அந்த சிறு சிறு புதர்கள், புதர் செடிகள், குறுஞ்செடிகள், காட்டாமணுக்கு, கருவேலம், இந்த மாதிரி செடிகள் நமக்கு மேல் இருக்க வேண்டும். ஆகவே ஒரு வலிமையான ஒரு பூமியோட ஒரு எர்த்தை கொடுக்கும் அமைப்பை நாம இல்லாமல் அது ஒரு புதராக இருக்கட்டும், அப்பதான் நல்லது. ஆகவே இடி நேரங்களில் மரத்தடியில் ஒதுங்கக்கூடாது. இவையெல்லாம் மரத்தடியில், மரத்திற்கு கீழே, மரத்தில், அதே போல் மின் கம்பிகளில், மின் ஸ்டே ஒயரில் மாடுகளை கட்டக்கூடாது. இவையெல்லாம் வரக்கூடிய இடி மழை காலங்களுக்கு முன்னெச்சரிக்கை. அதே போல் அண்டர் கிரவுண்டில் மின் ஒயர்கள் பதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நம்ம எல்லாம் மாநகரில் இருந்தாலும் வரக்கூடிய மாநகர்லையும் மழைப்பொழிவு அதிகம் இருக்க போகிறது. சென்னையாக இருந்தாலும் பெங்களூராக இருந்தாலும், பெங்களூருக்கும் திருவனந்தபுரத்துக்கும் அதிக மழை இருக்குது. பெங்களூரோட திருவனந்தபுரத்துக்கு அதிக மழை இருக்குது.
என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகிய நல்ல மழை இருக்கிறது, கோடை மழைதானே என்று இது பெய்யவா போகிறது என்று தலைப்புகள் பல பேரை பார்த்திருப்பீங்க. கொட்ட போகுது மழை, கொட்ட போகுது என்று மழை என்று நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்திருப்பீர்கள். ஆகவே இதுவும் புலி வருகிறது புலி வருகிறது என்று இதுவும் அதே வார்த்தையாகத்தான் இருக்கும். கொட்ட போகிறது என்று சொல்வார்கள். சும்மா தலைப்பு என்று நீங்கள் நினைக்கலாம். கொட்ட போகிறது, உண்மையில் கொட்ட போகிறது, கொட்ட போகிறது, உண்மையில் கொட்ட போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள். நாட்கள் நகரட்டும், மணிகள் நகரட்டும், சேமித்திடுவோம் மழை நீரை. ஏரிகளிலும் குளங்களிலும் பண்ணை குட்டைகளிலும் நிலத்தடியிலும் இணைந்திருப்போம். வானிலை அப்டேட்ஸுடன் மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.